இந்த கதையில ஒரு பெண்ணின் அக்கா தன் தங்கையின் வாழ்க்கை பாழாய் போகக்கூடாது என்று என்ன செய்தாள் என்பது பற்றி பார்ப்போம். கதையில் சுவாரஸ்யம் நிறைய இருக்கு, அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கதையின் நாயகன் பெயர் ரமேஷ். அவனுக்கு 29 வயதில் திருமணமானது. அவன் மனைவியின் பெயர் ரம்யா. அவனுடைய வயசுதான் அவளுக்கும். இருவரும் ஒருவரிடம் சந்தோஷமா இருந்தனர். வெளியில் ஜாலியாக ஊர் சுற்றினர். அதன் பின்னர் அவர்களுக்குள் அடிக்கடி சண்டை வர சில நேரங்களில் வாக்குவாதம் அடிதடியாக மாறிவிடும். அப்படி ஒரு சமயம் இது சரிப்பட்டு வராது என்று முடிவு செய்து அவன் மனைவியிடம் விவாகரத்து கேட்டான். இருவரும் சொந்தக்காரவர்களை அழைத்து இருவரும் பிரிய முடிவு எடுத்திருப்பதாக சொன்னார்கள். எவ்வளவோ முயற்சித்தும் அவர்கள் பிரிவதில் உறுதியாக இருக்க கொஞ்ச நாள் பிரிஞ்சிருங்க, அதுவா சரியாகிடும்னு இருவரையும் பிரித்து வைத்தனர். அவனுடைய வேலைகளை பார்த்து கொண்டு அவனும் நிம்மதியாக இருந்தான். அவளும் கண்டுகொள்ளாமல் அவள் அம்மா வீட்டிலேயே இருந்தாள். 6 மாதம் கழித்து அவள் அக்கா கதையின் நாயகி அர்ச்சனாவிடமிருந்து அவனுக்கு கால் வந்தது. என்னங்க, ஒரு மாசம் ஆகிடுச்சு, இன்னும் அப்படியே இருக்கீங்க, இங்க வந்து பேசி கூட்டிட்டு போங்க என்றாள். ஒருவேளை அவள்தான் நேராக போன் பண்ண தயங்கி அவள் அக்காவை விட்டு போன் பண்ண சொல்றா போல என்று அடுத்த நாள் சென்று அவளை கூப்பிட போனான். ஆனால் அவளோ திமிராக பேச அவன் திரும்பவும் வீட்டுக்கு வந்து விட்டான். அன்று சாயங்காலம் அவள் அக்கா நடந்தது எல்லாம் தெரிந்து அவனை நேரில் சந்திக்க வந்தாள். அவளை நேரில் பார்த்த ரமேஷ், என்னங்க நீங்க இங்கேயே வந்துட்டீங்க என்று ஓடிச் சென்று வரவேற்றான். அச்சும்மா அவ்வளவு அழகு. அவளுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்காங்க. அவள் கணவன் வெளிநாட்டுக்கு போய் ஒரு வருஷம் ஆகின்றது. அவள் உள்ள வந்து சோஃபாவில் உட்கார்ந்து பேசினாள். என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை? சொல்லவும் மாட்டேன்றீங்க, சொன்னாதானே தெரியும், சொல்லுங்க என்றாள். அது ரொம்ப பர்சனல், உங்ககிட்ட எப்படி சொல்றது, சொல்ல தயக்கமா இருக்கு என்றான். பரவாயில்ல சொல்லுப்பா, என்னால முடிஞ்சா நான் பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறேன் என்றாள். அவன் பிரச்சனையை அவளிடம் தயங்கியவாறே சொல்லத் தொடங்கினான். உங்க தங்கச்சிக்கும் எனக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகுது. இன்னும் ஒரே மாதிரியே வேலை செய்யறா. எனக்கு புதுமை வேணும்னு தோணுச்சு. அதனால இது போல வேலைகள் செய்யணும்னு சொல்லி சொல்லி எனக்கே பைத்தியம் பிடித்து விட்டது. நீங்களே சொல்லுங்க, நான் யாரிடம் போய் கேட்பேன்? என் பொண்டாட்டிக்கு இதைவிட என்ன வேலை இருக்கு என்று அவன் சொல்ல அவளுக்கு அவன் விளக்கமாக சொல்லாமலேயே புரிந்தது. தலையில் அடித்துக்கொண்ட அவள், இது எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறது தானே, இத கூட செய்யாம அவளுக்கு என்ன வேலை இருக்கு? இதுக்காக தான் நீங்க பிரிஞ்சீங்களா என்றாள். ஆமாங்க, அடிக்கடி நான் கேக்குறேன்னு மொத்தமாவே 2 மாசமா என்கிட்ட வரவே இல்ல. அதனாலதான் என்னத்துக்கு வெட்டியா இங்க இருக்க, இதுக்கு நீ உன் அம்மா வீட்லயே இருந்து கொண்டாந்து விட்டுட்டேன் என்றான். உங்க நிலைமை எனக்கு புரியுது. எந்த ஆம்பளைக்கும் ஒரு சில மாசம் கழித்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும்னு தான் தோணும். உங்க மேல தப்பு இல்ல என்றாள். வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா நம்ம அசதி போற மாதிரி கொஞ்சம் அப்படி இருந்தாதானே எனக்கும் ரிலாக்ஸா இருக்கும்.
எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. இருந்தாலாவது அவளை கண்டுக்காம தண்ணி போட்டுட்டு படுத்துக்குவேன். என் கஷ்டம் என்னோட, உங்களுக்கு ஏன் கவலை என்றான். அவள் போனில் தனியாக போய் அவன் மனைவியிடம் இது பற்றி பேசி பார்த்தாள். ஆனால் அவள் ஒத்துக்கொள்வது மாதிரி தெரியவில்லை. இங்க பாருங்க, நான் அவகிட்ட பேசி பார்த்தேன். அவ ஒத்துக்கொள்வது மாதிரி தெரியல. ஆனா எனக்கு நீங்க அவள் விவாகரத்தும் பண்ணக்கூடாது என்று எழுந்து நின்றாள். எனக்கு ஒரு யோசனை தோணுதுங்க. அது சரியா வருமான்னு தெரியல. ஆனாலும் எனக்கு வேற வழியும் தெரியல என்றாள். சொல்லுங்க, என்னன்னு பார்க்கலாம் என்றான். அது வந்து, உங்களுக்கு எப்போலாம் வேண்டுமோ அப்ப சொல்லுங்க. நான் வேலை இல்லாம வீட்டுல தான் இருக்கேன். என் தங்கச்சிக்கு பதிலா நான் வேலைக்கு வரேன் என்றாள். என்னக்கா சொல்றீங்க? நான் உங்களை அப்படி நினைச்சதே இல்ல என்று மறுத்தான். சில விஷயங்களை இப்படிதான் செய்யணும். என்னதான் இருந்தாலும் அவ என் தங்கச்சி. அவ வாழ்க்கை நாசமா போறதை என்னால பொறுத்துக்க முடியாது. அதான் இந்த முடிவை எடுத்தேன் என்றாள். என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு இது சரியா வரும்னு தோணல அக்கா. நான் இதுவரை உங்களை எங்க அக்காவாதான் பார்த்தேன். நான் எப்படி என்று யோசித்தான். அப்படியெல்லாம் ரொம்ப யோசிக்காத, ஆசைக்கு வச்சிக்கோ. உனக்கும் வேலை ஆகணும் இல்லையா? எனக்கும் தேவை இருக்கு. என் புருஷன் வெளியில இருக்கான். ஊருக்கு வான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். நானும் எவ்வளவு நாள் தான் அம்மா வீட்லயே இருக்கிறது. வெளியே யாருக்கிட்டையாவது போனாதானே தப்பு. அப்படியே போனாலும் எப்படியாவது தெரிஞ்சிடும். யோசிக்க வேண்டாம். நானும் என் தங்கச்சி போல ஒரே முகம், ஒரே மாதிரி அமைப்பு, எல்லாமே அச்சு அசலா இருப்போம். வேற ஆள் என்கிற மாதிரியே இருக்காது என்று பேசிய சம்மதிக்க வைத்தாள். அவளும் அவள் தங்கையும் முக ஒற்றுமையில் கூட ஒரே மாதிரி இருப்பாங்க. சில நிமிட யோசனைக்கு பிறகு அவனும் சம்மதித்தான். அப்புறம் என்ன யோசனை? அதான் 2 மாசம் சாப்பாடு இல்லாமல் இருக்கீங்களே, சாப்பிடுங்க என்றாள். அவனும் அறுசுவை சாப்பாட்டை அள்ளி சாப்பிட்டான். சாப்பிட்டு விட்டு வந்து சோஃபாவில் உட்கார்ந்தான். சாப்பாடு பரிமாறிய அர்ச்சனாவும் வந்து சோஃபாவில் உட்கார்ந்தாள். அப்பாடி, எப்படித்தான் இப்படி ஒரு சாப்பாட்டை வேணாம்னு எங்க வீட்ல இருக்காளோ? பொழைக்க தெரியாதவ என் தங்கச்சி. இப்படி சாப்பாடு கிடைச்சா நானெல்லாம் தினமும் சாப்பிடுவேனே என்றாள். பின்பு அவள் அம்மா வீட்டுக்கு சென்று அவன் மனைவியை அழைத்து வந்தாள். இங்க பார்டி, நானும் என் வீட்டுக்காரர் வர வரைக்கும் இங்கதான் இருக்க போறேன். உங்க வீட்டுக்காரர்கிட்ட விளக்கமா பேசிட்டேன். என் பிள்ளைங்க அம்மா வீட்லயே இருக்கட்டும். உங்க வீட்ல உனக்கு உதவியா அங்கேயே தங்கிக்கிறேன். உங்க வீட்டுக்காரரை கவனிச்சிக்க வேண்டியது என் பொறுப்பு. இனிமேல நீயா அவர் கூட போற வரைக்கும் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டார் என்றாள். அவன் மனைவியும் நிம்மதியாக வேலைக்கு சென்றாள். சில மாதங்கள் போனது. அவன் மனைவிக்கு சந்தேகம் வந்தது. அதனால் அவள் கணவனுக்கு லீவு நாள் பார்த்து அவளும் அரை நாள் லீவ் போட்டுவிட்டு வீட்டுக்கு வந்தாள். வந்ததும் வெளியில் யாரும் இல்லாதது கண்டு உள்ளே வந்தாள். ரொம்ப நேரம் பார்த்தவள், எனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் என் அக்கா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. என் அக்காவும் பாவம், போனா போவது இருக்கட்டும் என்று சோஃபாவில் வந்து அமர்ந்தாள். சாப்பிட்டு வெளியில் வர இருவருக்கும் அதிர்ச்சியானது. எப்படா இவ வந்தா என்று இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னக்கா அப்படி பாக்குற? எல்லாம் தெரிஞ்சுதான் நான் சீக்கிரம் வீட்டுக்கு வந்தேன். இனிமேல் எனக்கும் வேலையில் பங்கு வேண்டும் என்றாள். என்னடி என்கிட்ட கேக்குற? உனக்கு புத்தி வரணும்னு தான் உன் வீட்டுக்கே வந்தேன். ஆனா இங்க வந்து எனக்கும் சாப்பாடு பிடிச்சிடுச்சு. உன் மாமா வர இன்னும் 2 மாசம் ஆகும். அது வரைக்கும் இங்கேயே இருக்கேண்டி என்றாள்.
என்னக்கா, இதுக்கெல்லாம் கேட்கணுமா? நீ எத்தனை வருஷம் என்றாலும் இருக்கலாம் என்றாள். ரொம்ப நன்றிடி என்ற அக்கா அவள் கணவனை திரும்பவும் கூட்டிச் சென்றாள். நன்றி.